ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, மனதில் நினைத்த ஐந்து நல்ல விஷயங்களை வந்து உடனடியாக நடக்கணும்னு சொன்னால் நாம் என்ன பரிகாரம் செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, நம்மளில் வந்து எல்லாருக்குமே இந்த ஒரு வருடத்துக்குள்ளே நாம் சாதிக்க வேண்டிய முக்கிய பல விஷயங்கள் வந்து இருக்கும். இந்த வருடம் முடிவதற்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இந்த நல்ல விஷயங்கள் செய்திடணும் அப்படின்னு சொல்லியும் ஒரு குறிக்கோளை வந்து வைத்திருப்போம். குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கணும், பிள்ளைகளுக்கு நல்ல இடத்துல வேலை வாங்கி கொடுக்கணும், பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு பணம் சேர்க்க வேண்டும் என்ற கடமை பெற்றவர்களுக்கு வந்து நிச்சயம் இருக்கும். இதே போல உங்கள் குடும்பத்திற்காக நீங்களே வந்து சாதித்து கொள்ள சில உறுதிமொழிகளை எடுத்து வைத்திருப்பீங்க. நல்ல வேலை கிடைக்கணும், வீடு கட்டணும், வெளிநாடு செல்லணும், இது போல ஏதாவது ஒரு ஆசைகள் உங்களுக்குள்ள இருக்கும்னு சொன்னால் இதையெல்லாம் நிறைவேற்றி கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் நாம் என்ன செய்யறது? உங்கள் குலதெய்வம் வந்து நேரில் வந்து இந்த பரிகாரத்தை சொன்னதாக நீங்கள் நினைச்சு கொள்ளலாம். பதினோரு நாளில் வந்து நீங்கள் நினைத்த நல்ல விஷயங்கள் வந்து ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும்னு சொல்லலாம். இந்த ஒரு எளிமையான ஆன்மீகம் சொல்லும் பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்து பாருங்களேன். இப்போ வாங்க அது என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது ஒரு கண்ணாடி பவுல் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் வந்து நிரம்ப வந்து பச்சரிசி, அதன் மேலே வந்து கொஞ்சம் வெல்லமும் வைத்து கொள்ளுங்க. அதுக்கு பிறகு தயார் செய்த இந்த பவுலை அப்படியே வீட்டில் வந்து வடகிழக்கு மூலையில் வைத்து விடணும். ஒரு சின்ன வெள்ளை காகிதத்தில் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய நிறைவேறாத ஐந்து ஆசைகள் என்னென்ன அதெல்லாம் வந்து நடந்து விட்டதாக நீங்கள் எழுதணும். நல்ல வேலை கிடைத்து விட்டது, வீடு கட்டி விட்டேன், திருமணம் நடந்து விட்டது, பிள்ளைகள் வந்து சந்தோஷமாக வாழ்கிறாங்க, குடும்பத்தில் வந்து எல்லோருக்கும் வந்து ஆரோக்கியம் இருக்கிறது. உதாரணத்துக்கு நான் இதெல்லாம் வந்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு என்னென்ன ஆசைகள் இருக்கிறதோ, இது போல பல தேவைகள் இருக்கிறதோ அந்த தேவைகளை எல்லாம் வந்து நிறைவேற்றி விட்டதாக வந்து அந்த பேப்பரில் வந்து நீங்கள் எழுதி அந்த அரிசி பவுலுக்குள்ளே வந்து நீங்கள் மேலே வைத்து விடணும். இப்போதுதான் அந்த பரிகாரம் செய்ய துவங்க போகிறோம். என்னன்னு சொன்னால், இதுவரை இந்த பரிகாரத்துக்கு தேவையான விஷயங்களை வந்து நாம் தயார் செய்து வச்சிருக்கோம் இல்லையா? இனிமே இந்த பரிகாரத்தை எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு கண்ணாடி டம்ளர் வந்து நிரம்ப வந்து நீங்கள் தண்ணீரை எடுத்து கொள்ளுங்க. உங்கள் வந்து குறிக்கோள் எழுதிய அந்த பேப்பர் இருக்கு இல்லையா, அதை வந்து பார்த்தீங்கன்னா கீழே வைத்துட்டு அதன் மேலே வந்து இந்த கண்ணாடி டம்ளரில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை வந்து நீங்கள் வைக்கணும். உங்களுடைய வலது கையை பார்த்தீங்கன்னு சொன்னால் பவுலில் இருக்கக்கூடிய அந்த அரிசி வெள்ளத்திற்கு மேலே வந்து வைக்கணும். நீங்கள் அந்த பேப்பரில் எழுதிய ஆசையெல்லாம் வந்து நிறைவேறி விட்டதாக வந்து கற்பனை செய்து கொள்ளணும். அதாவது இரண்டு நிமிடம் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை செய்துட்டு அந்த கண்ணாடி டம்ளரில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை வந்து நீங்கள் குடிக்கணும். இவ்வளவுதாங்க பரிகாரம். பதினோரு நாள் வந்து இதே போல் வந்து இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. டம்ளர் தண்ணீரை வந்து குடித்ததுக்கு பிறகு அந்த குறிக்கோளை எழுதி வைத்திருக்கக்கூடிய அந்த பேப்பரை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பவுலுக்கு மேலே வந்து வைத்து விட்டு உங்களுடைய அன்றாட வேலையை நீங்கள் பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா பதினோராவது நாள் இந்த பரிகாரத்தை முடித்துட்டு அந்த பவுலில் இருக்கக்கூடிய அந்த பச்சரிசியையும் வெள்ளத்தையும் தண்ணீரில் போட்டு ஊற வைத்துட்டு நீங்கள் அதை பசுமாட்டிற்கு உங்கள் கையால் கொடுக்கலாம். நிச்சயம் நீங்கள் அந்த பேப்பரில் எழுதிய அந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் அடுத்த நாட்களில் வந்து நல்லபடியாக நடக்க துவங்கி விடும்னே சொல்லலாம். குறிக்கோள் எழுதிய பேப்பரை வந்து பத்திரமாக மடித்து வந்து நீங்கள் அலமாரியில் வைத்து கொள்ளுங்கள். குறிக்கோள் நிறைவடைந்தவுடன் பார்த்தீங்கன்னா அந்த பேப்பரை நீங்கள் கிழித்து கால்படாத இடத்துல போட்டு விடலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வம் நின்று பார்த்து கொள்ளும். அதாவது குலதெய்வமே வந்து நேரில் சொன்ன பரிகாரம் என்று நினைத்து கொண்டு பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் செய்து பாருங்க. நம்பிக்கையோடு செய்து பாருங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.